அட அம்மா எங்கே வா, அட ஆசை முத்தந்தா, அட இலையில் சோறை போட்டு போட்டு ஈ ஈ ஈ ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஒரு நார்மலாக இருக்கிற ஹீரோக்கு ஃப்ரெண்டு, ஒரு மென்டலாக இருக்கிறவன் வந்து நார்மலாக இருக்கிற ஃப்ரெண்டு இருக்கும்போது அவனை ஈக்குவலாக ஈடு கொடுத்து நடிக்கணும்ல. ரங்கு நீ என்ன சொல்கிற, ஆத்தா சொல்லிச்சில்ல இப்படி பேசணும். அதுக்கு என்ன நீ வந்து நீ மாக்கம் அப்படின்னு அந்த அந்த பிளாக் சூப்பர்மேன் சாங் முகமது எழுது எனக்கு தெரியும்.
ம்
உடனே டக்குன்னு என்ன பண்ணால் நம்ம பார்ட்டிக்கு வந்து அடுத்ததாக Chinni Jayanthனுடைய பலகுரல் நிகழ்ச்சியை பார்த்தீர்கள், அடுத்ததாக Chinni Jayanthனுடைய ஆங்கில பாடல் அப்படின்ட்டாங்க.
ம் ம்
டப்புன்னு என்ன பண்ணா நான் ஏறி பசங்க
தத்தி தருகிட தருகிட ததுங்கிணதும்
தருகிடத்தோ அட வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும்.
ஆஹா ஆஹா
இந்த பாடல்களை வந்து அந்த ஹீரோக்கு ஃப்ரெண்டாக ஹீரோக்கு ஃப்ரெண்டாக இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் ஒரு படம் சார்.
ம்
அந்த படத்துக்கு பிறகுதான் Chinni Jayanth ஒரு நல்ல குணச்சித்திர நடிகர்னு பிராண்ட் ஆச்சு. அது அந்த படத்துடைய பெயர் வந்து கிழக்கு வாசல்.
கிரேட். ஆஹா.
இந்த கிழக்கு வாசல் படத்தில் பார்த்தீங்கன்னா நானும் கார்த்திக்கும் இப்போ சொல்கிறாங்க இல்லையா கெமிஸ்ட்ரின்னு, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹீரோக்கும் அந்த காமெடிங்கிற கெமிஸ்ட்ரின்றது வந்து இப்போ சொல்கிறாங்க, அந்த கெமிஸ்ட்ரின்றது வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும் அந்த படத்தில்.
ம் ம்
கிழக்கு வாசல் எனக்கும் கார்த்திக் ஏன்னு சொல்கிறேன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நார்மலான கேரக்டர் கிடையாது, ஒரு மென்டலி டிசார்டரான ஒரு கேரக்டர் எனக்கு.
ஓ
ஆனால் இப்போ ஒரு நார்மலாக இருக்கிற ஹீரோக்கு ஃப்ரெண்டு, ஒரு மென்டலாக இருக்கிறவன் வந்து நார்மலாக இருக்கிற ஃப்ரெண்டு இருக்கும்போது அவனை ஈக்குவலாக ஈடு கொடுத்து நடிக்கணும்ல. ரங்கு நீ என்ன சொல்கிற, ஆத்தா சொல்லிச்சில்ல இப்படி பேசணும். அதுக்கு என்ன நீ வந்து நீ மாக்கம் நீ மாக்கானா இருந்து உன்ன வந்து நான் என்ன பண்ணுறது? யார்? கார்த்திக்.
ஆமாம்.
இது ரெண்டு பேரும் ஈடு கொடுத்து நடிக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சாங் ஒன்று டைட்டிலில் தான் ஷூட் பண்ணாங்க. அதுக்கு வந்து டான்ஸ் மாஸ்டர் வந்து கம்போஸ் பண்ணி, ஏன்னா அது அருமையான சாங் இளையராஜா அவர்களுடைய மெட்டப்பில், அதுக்கு வந்து டான்ஸ் மாஸ்டர் வந்து ஸ்டெப்பு கொடுக்குறாங்க. ஆனால் எனக்கு வந்து ஸ்டெப்பு பண்ணுறதுக்கு ஏன்னா மென்டல் என்ன டான்ஸ் ஆடும், பட் ஆனால் ரிதத்தோடு ஆடணும். அதுக்கு அவ்வளோ பிரமாதமான சாங். அது என்ன பாட்டுன்னா, அட வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும்,
ஆஹா ஆஹா
தெருக்கூத்துக்கும் பாட்டுக்கும் தாள ஜதி வேணும்,
ஆஹா ஆஹா
தலவாசலில்லா வீடும் ஒரு தாளமில்லா கூத்தும்,
தத்தி தருகிட தருகிட ததுங்கிணதும்
தருகிடத்தோ அட வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும்,
ஆஹா ஆஹா
தெருக்கூத்துக்கும் பாட்டுக்கும் தாளகதி வேணும்.
அப்புறம் உங்களை வந்து எல்லா காலேஜில் வந்து எல்லாம் பெரு பெரும்பாலும் லேடிஸ் எல்லாம் உங்களை பார்த்த உடனே ராக்கி கட்டிடுவாங்க.
ஆமா,
இந்த உலகத்தில் ஒரு பெண்ணுக்கு ஏமாற்றம் நடந்தது,
யாருக்குங்க?
அதுதான் எங்கள் தங்கச்சிக்கு, உங்கள் வைஃப்.
எப்படி நடந்தது? அவங்க ராக்கி கட்டாம எப்படி அவங்க கிட்ட எப்படி போனீங்க? உங்களை எப்படி காதலிச்சாங்க? லவ் மேரேஜ்னு தெரியும்.
இப்போ கண்டதும் காதல் தான் எல்லாருக்கும்.
எப்படி அந்த சம்பவம் எப்படி நடந்தது?
அதாவது ஒரு ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனுக்கு போன உடனே அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தோம்.
ம் ஆ
பார்த்தோன்னே பிடிச்சிருந்தது. பிடிச்சுன்னு எடுத்த உடனே இதே தான், என்னை இழுத்து இழுத்து இங்கு சென்றாய் உன் சிரிக்கும் விழிகளால் மாதிரி தான்.
ம் ஓகே.
அது வந்து சி சிலதெல்லாம் திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது. யாராக இருந்தாலும்
இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடி நீங்கள் சந்திச்சது உண்டா?
இல்லை இல்லை ஃபஸ்ட்டு மீட்டிங் வந்து அதான் ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணேன்.
ஃபஸ்ட்டு மெட்
அதான் அந்த ஃபங்க்ஷனை மீட் பண்ணும்போது எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வந்தது.
எந்த பாடல்? எந்த பாடல்?
ஆயிரம் நிலவேவா ஓர் ஆயிரம் நிலவேவா, இதழோரம் சுவை தேட புது பாடல் விழி பாட பாட ஆயிரம் நிலவேவா. இந்த ஓர் ஆயிரம் நிலவே.
ஓர் ஆயிரம் நிலவேவா. அவங்க அவங்க அவங்களை பார்த்த உடனே அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பாட்டு ஞாபகம் வந்திருக்காங்க கேட்டுட்டீங்களா?
அது எவ்வளோ அருமையான ஒரு, ஆமாம். ஸோ அவங்க என்ன இப்படி தான் சொல்லணும். சில பேர் என்ன காமெடியாக சொன்னானா, எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி.
இது வரைக்கும் நிம்மதியாக இருந்தோம்.
சில சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம கையில் இல்லை.
ஆமாம்,
யார் யாருக்கு என்னென்ன எப்பப்போ நடக்கணும் அப்படி தான் நடக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த இடத்துல நம்ம நின்று உட்காந்து பேசுகிறோம்ன்றது இது நம்மளுடைய இது இல்லை, அங்கே அவ்வளோதான்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நிர்ணயிக்கப்பட்டது. ஹண்ட்ரட் பர்சன்ட். அப்படியே நீங்கள் வந்து இந்த ஃபாரின் ஷோவில் ஒரு English ப்ரோக்ராமுக்கு போயிட்டு ஹெல்ப் பண்ணதாக ஒரு செய்தி கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
அது தற்செயலாக என்னாச்சு, அன்றைக்கி வெஸ்டர்ன் பாடுறவங்க வராமல் வெறும் ஹிந்தி பாட்டு பாடும்போது
அதாவது என்னென்னா, நாங்கள் லண்டனில் வெஸ்ட் மினிஸ்ட்ரி ஹாலில் ஷோக்கு போயிருந்தோம்.
நீங்கள் பாடினதுமே எல்லாம் thanks சொல்லிட்டு புறப்பட்டாங்களா?
இல்லை இல்லை,
ஆ
அதாவது என்ன கேட்டிங்கன்னா, நம்ம சுரேஷ் பீட்டர்ஸ் இருக்கார் இல்லையா, அது மாதிரி யாராவது ஒரு சிங்கரு சென்னையிலேருந்து கூட்டின்னு போனோன்னு.
ஆமாம்,
இதில் என்ன ஒரு ஏதாவது ஒரு வெஸ்டர்ன் சிங்கர் ஆயிஷம் போகலான்னு சொல்லிட்டு போனால், அந்த அவர் என்ன தெரியும் ஆர்கனைஸ் பண்ணார், வராருங்க அடுத்த ஃப்ளைட்டில், என்னமோ பஸ்ஸில் வர மாதிரி.
ம்
எங்கே இது லண்டன் எங்கே இருக்குது, சென்னை எங்கே இருக்குது, வரலன்னு அவர் sponsor, what the hell this is, we want a English song here, all the guys from Chennai, you came here to sing all the Tamil South Indian song, we need an English song அப்படின்னா.
வருவார். ஆனால் ம் ம் ம்
ஆனால் இவர் ஸ்பான்சரு, நம்ம இங்கேருந்து கூட்டம் போன பார்ட்டி என்ன தலைவா, நம்ம பெல்ஃபா கொடுக்க மாட்டாங்க போல இருக்கு, English பாட்டு பாடலன்னா அதோட இது அட்வான்ஸோட கட்டு போல இருக்கு.
டென்ஷன் ஆகிட்டார். ம் ம்
நான் சொன்னேன், ஏதாவது தெரியாத தெரிஞ்ச மாதிரி பண்ணையா, அதுதான் நம்ம கலைஞர்கள், கவலையப்படாதுன்னா.
ம் ம்
அந்த பீரியடில் வந்து ஒரு பாட்டு, அதாவது நாங்கள் காலேஜில் நான் வந்து இந்த ஜூட் பாக்ஸ்னு வரும், இந்த இதுலலாம் நாலெலாம் போட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பைசா போட்டோன்னா யாதோ இங்கி பார சாங்கன்னா பாட்டு தெரியுதே எல்லாம் உட்காந்து பாடுவானுங்க.
ம் சார், ஆமாம் ஆமாம் ஆமாம். யாரா? ஆமாம்மா,
அந்த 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 ஜூட் பாக்ஸில் ஒரு கேட்ட ஒரு ரெண்டு மூணு English பாட்டு எனக்கு தெரியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் சூப்பர்மேன் ஒரு சாங் ஒன்று, முகமது அலி பாக்ஸரை வச்சு அது வந்து உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ்ஸு.
மைண்டில் இருக்குது. ஓகே. ஓ ம்
எனக்கு அந்த கத்தின்னு இருந்தான் பார்த்தீங்களா, அந்த வெள்ளைக்காரன், what the hell you guys are not going this English சாங்னு.
ஆமாம், அந்த வார்த்தைகளை எடுத்துக்கிட்டு.
அவனை பார்த்தோன்னா இந்த இல்லை, அவன் பார்த்தா அந்த முகமது அலி பார்ட்டி மாதிரி.
ம்
நான் என்ன பண்ண உஷாரா அவன் அசிஸ்டன்ட் ரெண்டு மணி, you know boxing, of course his hobbies boxing. ஆஹா, இந்த மேட்ரை போட்டு கவுத்துற வேண்டியதான் அப்படின்னு என்ன பண்ணேன், அந்த அந்த பிளாக் சூப்பர்மேன் சாங் முகமது அலி எனக்கு தெரியும்.
ம்
உடனே டக்குன்னு என்ன பண்ணால், நம்ம பார்ட்டிக்கு வந்து அடுத்ததாக சின்னி ஜெயந்தருடைய பலகுரல் நிகழ்ச்சியை பார்த்தீர்கள், அடுத்ததாக சின்னி ஜெயந்தருடைய ஆங்கில பாடல் அப்படின்ட்டாங்க.
ம் ம்
டப்புன்னு என்ன பண்ணா, நான் ஏறி பசங்கிட்ட சரி ஒழுங்காக ஒர்க் அவுட் ஆனதான் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும், கம்முன்னு பாடினு சொல்லிட்டு பாட ஆரம்பிச்சது.
ம்
என்ன பாட்டுன்னா,
I like to dedicate this song, Muhammad Ali song to our organiser அப்படின்ட்டுங்களா?
yeah Mohammed சொல்கிற அப்படின்ட்டு ஆரம்பிச்சிட்டேன்.
அவன் குஷி ஆயிட்டான்.
பியூட்டிஃபுல் பாட்டு. அது எப்படின்னா, sing Mahami Muhammad Ali, he talks like a butterfly, I sting like a bee.
O
Muhammad as a black Superman, he talk like a butterfly, he sing like a bee.
வா,
என்னமோ பெரிய அந்த பீத்தாந்த ரேஞ்சில் என்னன்ட்டு அதை பார்த்து டக்குன்னு ஒரு அதை விடக்கூடாது, ஒன்று அதை ஃபாஸ்ட்டாக sing Mahami Muhammad Ali, he talk like a butterfly, I sting like a bee. Muhammad, my black Superman, he talk like a butterfly. Ali. Hey, catch me if you can. Da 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 da. Hey, da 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 da. Hey, this is the guys from China going to sing a song. Come on, everybody. You follow me, everybody. Yeah, yeah, yeah. Muhammad. Hey. Claps உடனே.
Full claps.
எப்பவுமே இந்த English பாட்டு பாட்டு பார்த்துருக்கீங்களா? இல்லை எண்டில் இப்படி தான் முடிவாங்க.
ஊ அப்படின்னு.
என்னமோ கரண்ட்டு கட்டான மாதிரி இருக்கும் எண்டில். எப்பவுமே நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இந்த நிறைய பாப் ஷோவில் முடிச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சஸ்டைன் பண்ணி ஒரே வாட்டி.
அதாவது என்னென்ன மிரட்டுறது, ஸ்பான்சர் பேமெண்ட்டை ரெடி பண்ணுறான்னு. ரொம்ப அதாவது அது எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது, ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த ஃபாரின் ஷோக்கெலாம் போயிட்டு அந்த English பாடல்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இப்படி இசையை வந்து நம்மளுக்குள்ள இந்த இசை ஞானம், அந்த இசை குடும்பமாக இருக்குது. இந்த English பாட்டை கூட தெரியாத பாடல்கள் தெரிஞ்ச மாதிரி நம்ம பாடிடுறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது மாதிரி
இப்போது நகைச்சுவை நடிகராக இருந்த நீங்கள் mimicry அற்புதமாக பண்ணுவீங்க.
சமீபத்தில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் தூளியிலே ஆட வந்த, அதாவது இசை இசை ஞானி இளையராஜா அவர்கள் இசையமைத்து நான் பாடிய பாடல்.
அதாவது அதாவது என்ன, அதாவது பாட்டு, அதாவது மிமிக்ரி கலைஞர்கள் என்றாவே ஒரு வசனத்தை எடுத்துக்கிட்டு இல்லாட்டி ஒரு சீனை வந்து நடிச்சு காமிப்பாங்க.
ஆமாம்,
பட் அந்த பாட்டு மிமிக்ரி ஆரம்பித்ததுக்கு காரணமே உங்களுடைய குரல்னு சொல்லலாம். ஏன்னா இசைஞானி அவர்களுடைய மெட்டமைப்பில் தூளியிலே ஆட வந்து நீங்கள் பாடினீங்க.
thank you. ஆமாம் சார்.
இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அந்த மிமிக்ரி ஸ்டார்ட் பண்ணது எப்படின்னா ஒரு இசை குடும்பத்தில் தான் அந்த பாட்டு மிமிக்ரி.
சார் ம்
எப்படின்னா நானும் எம்எஸ் விஸ்வநாதன் அவருடைய எல்டர் சன் இருக்கார் மிஸ்டர் கோபி, நானும் கோபி, பிரபல வசனகர்த்தா என் இனிய நண்பர் குணா, நாங்கள் மூணு பேரும் வந்து ஒரு ஸ்டோரி டிஸ்கஷனுக்கு மாருதி வேனில் போயிட்டு இருக்கும்போது அப்போ உங்கள் பாட்டு வந்த புதுசு, அப்போ கேசட், அப்போல்லாம் சிடி கிடையாதுல்ல, கேசட் போட்டு கேட்டுட்ருக்கோம்.
கோபி சார். ம் ஆமாம்.
இந்த தூளியிலே ஆட வந்த பாட்டு. அப்படி இருந்தும்போது எம்எஸ் விஸ்வநாதன் சன்னுக்கிட்ட சொல்கிறேன், அண்ணா என்னண்ணா இதை வந்து அச்சா அவர் கம்போஸ் பண்ணி, ஏன்னா அவங்க அச்சான் தான் கூப்பிடுவாங்க அந்த வீட்டில் எல்லாரும், இவர் எம்எஸ்வி சார் அச்சா வந்து கம்போஸ் பண்ணி பாடியிருந்தா எப்படி இருக்கும்னு, எப்படியா இருந்து இருக்கும்னா பாடி காமிச்சேன்.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
உடனே எம்எஸ் விஸ்வநாதனுடைய சன் கோபி உழுந்து உழுந்து இது சூப்பராக இருக்குது, நான் க டெஃபினட்டாக நான் அச்சா கிட்ட சொல்லுவேன், நீ இது ஸ்டேஜில் ப்ரெசென்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மலேசியாவில் தான் வந்து முதல்ல கோலாலம்பூர் ஒரு ஸ்டேஜில் பாடினேன்.
ம்
அதாவது ஒரிஜினல் பாட்டு உங்களுக்கு தெரியும், துளியிலே ஆட வந்து வானத்து மின் விளக்கே, ஆளியிலே கண்டெடுத்த அற்புத ஆணி முத்தே, தொட்டில் மேலே முத்து மாலை வண்ணப்பூவா விளையாடு சின்ன தம்பி எசப்பாடு, இந்த பாட்டு.
ம் ஆமாம்.
இது அப்படியே போகும்போது எம்எஸ் விஸ்வநாதன் சாருடைய சன்னு காரில் போகும்போது எனக்கு ஒர்க் பண்ணி அதை அவர்கிட்ட பாடி காமிச்சேன்.
ம்
எப்படின்னா இதை வந்து எம்எஸ் விஸ்வநாதன் அவர்கள் மெட்டமெத்து பாடுறார்.
ம்
எப்படின்னா, தூளியிலே ஆட வந்த ஓஹோ ஏவானத்து மின் விளக்கே ஆ ஏ தாயடிச்சு வலிச்சதில்லை ஓஹோ இருந்தும் லாபம் என்ன, நான் அறிந்த பாடல்களிலே ஓஹோ நான் அறிந்த பாடல்களிலே ஓஹோ நான் அறிந்த பாடல்களிலே ஓஹோ தோல்விகளை கண்டதில்லையாம் கண்டதில்லையா.
ம்
இதை பாடின உடனே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இதை வச்சு எல்லா பாட்டையும் ஆரம்பிச்சிட்டோம்.
ம் ம்
நம்மளுக்கு கிடைச்ச அப்போ ஒரு திடீர்னு ஒருத்தர் ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்.
ம்
அப்போ வந்து ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் என்ன மெமிக்ரி பாட்டெலாம் டக்குன்னு எனக்கு ஞாபகம் வந்தது. இந்த ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, ஸ்கூல் அம்மா இங்கே வா வா ஆசை முத்தம் தா தா இலையில் சோறு போட்டு ஈயை தூர ஓட்டு, இந்த பாட்டை வந்து அப்படியே ரெடி பண்ணுறோம். யார் மாதிரி?
ம்
இசைஞானி இளையராஜா அவர்கள், எம்எஸ்வி அவர்கள், ஏஆர் ரகுமான் ரகுமான் அவர்கள், இவங்கெல்லாம் பாடியிருந்தான்.
ம் ம்
ஃபஸ்ட்டு இவர் பாடுறார். யார்? இசைஞானி இளையராஜா. அவர் என்னென்னா இந்த இந்த பாட்டு இருக்கு இல்லையா, அந்த மன்னனில் அம்மா என்றழைக்காத நின்னையே அந்த பாட்டு வந்து அம்மா இங்கே வா, அம்மாதான் இங்கேதான் வா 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 வா, ஆசைதான் முத்தம் தான் தா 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 தா, அம்மாதான் இங்கேதான் வா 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 வா, ஆசைதான் முத்தம் தான் தா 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 தா, இலையில் சோறு போட்டு போட்டு ஈயை தூர ஓட்டு ஓட்டு, பெற்ற தாயன்பு ஏது, அம்மாதான் இங்கேதான் வா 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 வா, ஆசைதான் முத்தம் தான் தா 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 தா.
ம் சூப்பர்.
இது இது முடிஞ்சு இந்த அம்மா இங்கே வா வா, அவர் யார் எம்எஸ்வி அவர்னா அம்மா இங்கே வா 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 ஆஹா ஆசை முத்தம் தா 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 ஆஹா இலையில் சோறை போட்டு ஆ ஈயை தூர ஓட்டு கோகோ ஈயை தூர ஓட்டு.
ஆஹா,
இது அவர்.
சரி.
இசை இவர் இசை புயல் ஏஆர் ரகுமான் எப்படி பாடுறாருன்னா,
ம்.
ஏ அம்மாவே அம்மா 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 அட அம்மா எங்கே வா, அட ஆசை முத்தந்தா, அட இலையில் சோறை போட்டு போட்டு ஈ ஈ ஈ ஓட்டு ஓட்டு ஓட்டு, அட அம்மா எங்கே வா, அட ஆசை முத்தம் தா, அட இலையில் சோறை போட்டு போட்டு ஈ ஈ ஈ ஓட்டு ஓட்டு ஓட்டு, தர செய்ய செய்ய செய்யா செய்யா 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 அம்மா இங்கே வா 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 வா.